Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து கல்யாணத்தோட மூணாவது நாள். எனக்கு எதுக்கு சிரிப்பு வருது அப்படின்னா, இந்த கல்யாணத்தை வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் போடுவீங்கன்னு தெரியல அப்படின்னு தானே. ஆனால் அந்த ட்ராவலு போகும்போது எடுத்ததெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் 4 பேர் கிளம்பிட்டோம். 2 கார் போதும், ஒரு வேன் போதும், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதில் தான் வந்து பொண்ணு வருது. நாங்கள் வந்து இந்த கார்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா உட்காரலாம், அந்த கார்லேயும் ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா உட்காரலாம். ஆனால் அம்மா அப்பா அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய தங்கச்சி, ஃபஸ்ட்டு தங்கச்சி சீதா, அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லாருமே அவங்க பஸ்ஸில் வரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வரவங்களை வந்துட்டு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், டீ வாங்கி கொடுக்கணும்ல. அதனால் அவங்க வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா வரேன்ட்டாங்க. என் தங்கச்சி ஹஸ்பண்ட் எதுக்கு வர, அது அவங்க வரேன்னு சொன்னாங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் கார் ஒத்துக்கல, அந்த ஸ்மெல் அதெல்லாம் ஒத்துக்கல. அதனால் அவங்க வந்து பஸ்ஸில் வரேன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஓகேன்னு சொல்லிட்டு திங்ஸ் ஏகப்பட்ட திங்ஸு போய் 3 நாள் திரும்பி வர்றதுக்கு எதுக்கு இவ்வளோ திங்ஸ்ன்னு எனக்கே தோணுச்சு. 2 கார் பத்தலை அவ்வளோத்தையும் வச்சு. அதுக்கப்புறம் மூணாவது என் தம்பி வந்து அவங்க கார்லேயும் வந்தாங்க. ஸோ 3 கார் போச்சு. அதை சொல்ல மறந்துட்டு வருங்க. 3 காரு, இந்த கார்லேயும் வச்சாச்சு, அந்த கார்லேயும் வச்சாச்சு, இன்னொரு கார்லேயும் வச்சாச்சு. ஸோ பொண்ணு தான் அங்கே ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஆனால் எல்லாருமே வந்து ஒன்றா போகல. வேன் ஃபஸ்ட்டு போச்சு, அதுக்கப்புறம் ஒரு எங்கள் காரு முன்னாடி வந்து பொண்ணு காரு போச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க கார் வந்து கிளம்பும்போது கொஞ்சம் டிலே லேட்டாகவே கிளம்புனாங்க. ஏன்னா அவங்க அங்கேருந்து இங்கே வந்து கூப்பிட்டு வரணும், கொஞ்சம் லேட்டாக கிளம்புனாங்க. ஸோ நாங்கள் 3 பேருமே கிளம்பி போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் இந்த வெயில் தான் பயங்கர வெயிலாக இருந்துச்சு, தாங்க முடியல. அந்த வெயிலுக்கு வந்து ஏசி பத்தலை. ஃப்ரண்ட்டில் உட்காந்தா ஓகே, பட் பேக்கில் உட்காந்தா சுத்தமாக ஏசி வரல, அந்த மாதிரி இருந்துச்சு. போகிறப்போ ஒரு பெட்ரோலை போட்டுட்டு, ஏன்னா அவங்க கிளம்புனது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:30 அந்த மாதிரி தான் கிளம்பணும். ஸோ நல்லா உச்சி வெயிலுக்கு கிளம்பணும். நல்ல நேரம் பார்த்து கிளம்புவாங்களா, அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் கிளம்பணும். லைட்டாக காரை நகர்த்திட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணுமே. ராகு காலம் இதெல்லாமே பார்த்துட்டு தான் கிளம்பணும். ஆனால் போகவே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. போகிற அங்கங்கே கொஞ்சம் நின்று, ரொம்ப நிற்கலை, 2-3 இடத்துல வந்து நின்றுட்டு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே பேசிகிட்டே போனோம். உங்களுக்கு லைவாக நிறைய எடுத்திருக்கேன்.
அப்படி எடு, உனக்கு அனுப்பதே எடுத்தேன் உண்மையிலே.
இருக்குமா?
எனக்கெல்லாம் இப்போ வீடியோ போடுறேன்.
இந்த ஹோட்டலை பற்றி நம்ம சொல்லணுமா? இந்த ஹோட்டலை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது.
தாண்டி சொல்லிட்டு அப்படியே கண்ண ஜன்னல் மட்டும் திறந்துச்சு, அப்படியே அந்த பக்கம் விழுந்துரும்.
மறந்து போயிடுவாங்க.
பிடிச்சா
அப்படி இங்கே யாரும் வீணாக்கு கைரியா இருந்துச்சு.
என்னாச்சு?
சாப்பிட்ருங்க.
வேணுமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
பேருக்கு வாங்குவோமா?
ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்குமா?
பச்சையா வெந்ததா? பச்சையா?
வறுத்ததுமா.
எவ்வளவு?
20.
ஒத்த
கடலை அதிகமாக இருக்குமேம்மா, சாப்பிட்டு பாருங்க.
நொங்கு விற்கிது குரப்பா.
3 50 தட்டா?
வேண்டப்பா, கோச்சுக்காரங்க.
சரி.
இப்படி வந்து லைவாகவே பேசுகிறதெல்லாம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் சொன்னார். அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் வரும்.
ம்.
உளுந்தூர்பேட்டைக்கு வந்துட்டோம்.
என்ன இப்படி சிரிச்சுன்னு வருது?
இப்போ நடுவில் என்ன ஆச்சுன்னா, இது போல் நாங்கள் கிளம்பி வரும்போது எதுவுமே கோஆர்டினேட் பண்ண முடியல. அதாவது ஃபஸ்ட்டு அவங்க வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து ஹோட்டலை வேறு மாற்றி சொல்லிட்டாங்க. இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுங்கன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், எல்லாருமே அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே நான்வெஜ் இருக்கும், இப்போ நேராக நம்ம கோயிலுக்கு வர ஈவினிங் போகணும்ல, அதனால வேறு கோயிலுக்கு போங்கன்ட்டாங்க, வேறு ஹோட்டலுக்கு போங்கன்ட்டாங்க. நாங்கள் போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, அதனால அங்கே வந்து நான்வெஜ் மட்டும் இல்லாமல் வெஜ்ஜு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. தயிர் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டுமே பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் ஏதோ அங்கே ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு, ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் சொல்ல முடியாது, அதனால ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு. இதுதான் உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டையில் எடைக்கல் அப்படின்ற ஒரு கிராமம் இதுதான். இங்கே தான் வந்துட்டு மாப்பிள்ளை வீடு இருக்காங்க. அது ஆக்சுவலாக ஊரில் உளுந்தூர்பேட்டையில் இருக்கிறதால கிராமம் சொல்கிறாங்க. பார்த்தா கிராமம் மாதிரிலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அம்மாவோட ரிலேஷன்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ பொண்ணு மேக்கப் வந்துட்டு நேற்று நலுங்குக்கெல்லாம் மேக்கப் இல்லை, ஆனால் இப்போ வந்து கிளம்பும் போது மேக்கப் பண்ணியிருந்தோம், லைட்டாக மேக்கப் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் வரவேற்புலாம் இருக்கும் பாருங்கள்.
எவ்வளோ பேர் மீன் தொட்டு போடுறா? மீன் இருக்காடா?
இந்த வீட்டுக்கு நம்ம வந்த மாதிரி இருக்கு.
அங்கே தான் இப்போ இது பறிச்சுட்டு வந்தோம். என்னது அது?
நார்த்தங்க.
நார்த்தங்க. ஓ,
அடையாளம் தெரியலண்ணா, அடையாளம் தெரியல.
எங்கள் அம்மா பற்றியா ஜிகு ஜிகுன்னு உட்காந்துட்டு இருக்கா.
இங்கே வந்தோடனே ஒரு ஹாப்பினஸ் வந்துடுதுல.
ஆமாம், அது தனியாக ஒரு கலை வந்துடும். இதுதான் எங்கள் அண்ணா. எங்கள் அண்ணாவை பார்த்துக்கோங்க, க்ளோஸ்அப்பில் பாருங்கள், எங்கே போனாலும் விடாதீங்க. அவன் தான் அவன் தான். நேராக பெரியம்மா வீட்டுக்கு தான் போனோம். ஆக்சுவலாக இது பெரியம்மா வீடு. இதுக்கு பக்கத்து தெருவில் தான் மாப்பிள்ளையோட வீடு இருக்குது. ஸோ எல்லாமே பக்கம் பக்கம் தான். நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆலங்கரைச்சி பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அம்மா ஆலங்கரைச்சாச்சா? சரி சரி, சொல்லும் போது இறங்குடி, சொல்லும் போது இறங்க சொல்லு. ஃபோன் வருது யாருக்கோ. நீ போதா?
கீழே கீழே. ஆ சரி. அப்படியே நின்னுமே.
யாருன்னே தெரியல. சீதா சீடி சிரிக்காம நிக்கிறா பாத்தியா? ஏ சூப்பரா பண்ணுவாங்க. இல்ல அது ஒரு மாதிரி வெக்கமா இல்ல. 3 வாட்டி சுத்திட்டீங்களா? ம்.
நான் ஒரு ஹோட்டல் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த ஹோட்டல் தான். இதை வந்து முன்னாடியே சொல்ல நினச்சேன், அதுக்கப்புறம் இப்போ சொல்கிறேன். இந்த ஹோட்டலில் வந்துட்டு நான்வெஜ்ஜுக்கு நல்லாயிருக்கும் போல், வெஜ்ஜுக்கு பெருசாக இல்லை. இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் இருக்கிறத சாப்பிட்டு வந்துட்டோம். சரி, ஏன்னா அங்கேயே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே தூக்கம் இவருக்கு பயங்கரமாக தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சுன்ட்டாரு. அப்புறம் இவர் மட்டும் டீ குடிச்சார். நாங்கள் இந்த வாட்டி போகும்போது அந்த அளவுக்கு டீ எல்லாம் குடிக்கல. ஏன்னா அந்த ஹீட்டுக்கு வந்து டீ குடிக்க பிடிக்கல. கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் நமக்கு டீ குடிக்க பிடிக்கும், அதனால குடிக்க பிடிக்கல. ஸோ இது வந்து என்னோட பெரியம்மா வீடு. இங்கே தான் வந்துட்டு நாங்கள் முன்னாடி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பொண்ணுக்காக வெயிட் பண்ணோம். பொண்ணுமே அதுக்கப்புறம் வந்துருச்சு. அது நான் முன்னாடியே உங்களுக்கு போட்டிருப்பேன். ஜாலியாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு லைவாகவே எடுத்திருக்கேன் பாருங்கள்.
லைட்டு மரமா இருக்குது. இப்படி சொல்லிட்டு வந்தா தான் பாக்குது.
ஆ ஆ
இதுதான் சக்சஸ், எங்கள் வெற்றி.
அங்க இருப்பா ஜெர்மன் ஷெப்பர்ட் வெளியா.
அங்க பாருங்க, பாருங்க. வாவ், மரம் மரம் தானே.
விரியா சைடுல போ.
இது பாரு, இது இது ஏய் டாக், ஏய் அங்க பாரு, ஆல்ரெடி இந்த டாக்குடா. ஜெர்மன் ஷெப்பர்ட். அங்க ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய்ப்பா.
குரப்பா இப்படி தானே வச்சு மூடுவோம்.
ஆ, அதை இப்படி திருப்பணும், இப்படி திருப்பணும்.
பிச்சு பிச்சு சொல்லு, பிச்சு
ஏ இப்படி பட்டையா ரொட்டட்டா.
நம்ம வச்சிருந்தோம்.
ஆமா. ஆ, பாய் சொல், பாய் சொல்லுமா.
பிச்சு போடு, பிச்சு பொடியை சொல்ல சொல்லு.
பிச்சு சொல், பிச்சு பிச்சு.
பிச்சு பிச்சிருவேன்.
பிளெயின் கிஸ் கொடு, plain kiss,
Plain kiss.
Plain kiss கொடுங்க.
ஏய் நான் வீடியோ எடுக்கிறேன், அங்கிட்டு திரும்பிட்டேன்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
என் கூட வரியா?
இங்கே பாரு, பிளெயின் பிளெயின் அங்கே பாரு, அங்கே பாரு.
அது வேண்டாம் சொல்ல, அழுகாத அழுகாத.
அதான் அதான் அதான். ஆ, அதுதானே, அதானம்மா அது.
ஆ அது பிச்சு, அது பிச்சு பிச்சு.
ஆ, பிச்சு பிச்சு. ஆ, பிளெயின் கிஸ் கொடுப்பா, பிளெயின் கிஸ், பிளெயின் கிஸ் கொடுங்க.
ஆ பிளைன் கிஸ்ஸு.
உம்மா, பிளெயின் கிஸ் கொடுங்க. வெரி குட், சூப்பர்மா. உங்ககிட்ட இங்கே வருங்கம்மா, இங்கே வருமா. இவன் பேர் தான் துருவன்.
இங்கே பாரு அண்ணா.
இவன் பேர் வந்து குருவன்.
ஹாய் துருவன் சொல்லு. அந்த பாருமா, மேலே பாருமா, மேலே பாருமா. நீ மேலேயே பார்த்துட்டு வாம்மா, அப்போ தான் நீ அழ மாட்டேன் இல்லைம்மா. வெரி குட்மா, வெரி குட்மா.